லடாக்கில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் புரட்சி செய்யறாங்க. லடாக்கில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் மோடிக்கு அரசாங்கத்துக்கு எதிராக புரட்சி செய்யறாங்க. லடாக்கில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் லே மாவட்டத்தில் உள்ள பாஜக அலுவலகத்தை தீக்கிரையாக்குனாங்க. இதுதான் ஆங்கில ஊடகத்தில் வரக்கூடிய செய்தி. உண்மையிலே லடாக்கில் என்ன நடக்குது? லடாக்கில் இருக்கக்கூடிய லே மாவட்டத்தில் உள்ள பாஜக அலுவலகத்தை கொடுத்தது இளைஞர்கள் கிடையாது, அது காங்கிரஸ் கட்சியோட ஒரு சதிச்செயல். அந்த சதிச்செயலில் ஈடுபட்ட காங்கிரஸ் கட்சியோட கைத்தடியோட பேரு பூட்சாங். அந்த பூட்சாங் காங்கிரஸ் கட்சியில கவுன்சிலராக இருக்கா. அவ ராகுல் காந்தி எனக்கூடிய பப்புக்கான் கூட மிக நெருக்க தொடர்புல இருக்கக்கூடியவன். இது காங்கிரஸ் கட்சியோட சதி செயல். பாஜக அலுவலகம் கொளுத்தப்பட்டது. அங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் தான் போராட்டம் பண்றாங்களான்னு கேட்டா கிடையாது, அது ஒரு அந்நிய நாட்டோட கைத்தடிகளோட ஒரு சதி செயல். அங்க போலி சமூக செயற்பாட்டாளர் ஒருத்தர் இருக்கா, அவன் பேரு சோனம் வாங்சங். அந்த சோனம் வாங்சங் செப்டம்பர் மாசம் 10ஆம் தேதி என்ன தெரியுமா சொல்றான்? நேபாளத்தில் புரட்சி வெடித்தது, பங்களாதேஷில் புரட்சி வெடித்தது, இலங்கையில் புரட்சி வெடித்தது, அதனால் அங்க ஆட்சி மாற்றம் வந்தது. லடாக்கிலும் புரட்சி வெடித்தால் தான் ஆட்சி மாற்றம் வரும், ஆட்சி மாற்றம் வந்தாதான் லடாக்குக்கு மாநில அந்தஸ்து கிடைக்கும்னு அந்த சோனம் வாங்சங் பேசுறான். அந்த சோனம் வாங்சங் பங்களாதேஷில் இருக்கக்கூடிய சீஃப் அட்வைசர் டாக்டர் முகமது யூனிஸுக்கு மிக நெருக்கமாக இருக்கான். அந்த புகைப்படம் எல்லாம் இப்பதான் வெளியாகிட்டு இருக்கு. இதை நல்லபடியா புரிஞ்சுக்கணும். இவனுக்கு எதுக்கு பங்களாதேஷோட சீஃப் அட்வைசரோட தொடர்புன்னு கேட்டா யாருக்கும் பதில் சொல்ல தெரியாது. ladak 2019 ஆர்டிகல் 370 அப்புறப்படுத்ததுக்கு பிறகு தனி யூனியன் பிரதேசமாக காஷ்மீரிலிருந்து பிரிக்கப்பட்டது. நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். காஷ்மீர் எப்போதும் மஃப்டி குடும்பமும் அப்துல்லா குடும்பமும் ஆண்டுகிட்டு இருந்தாங்க. ஆர்டிகல் 370 அப்புறப்படுத்தினதுக்கு அப்புறம் தான் ladak மக்கள் நிம்மதியாக இருக்காங்க. லடாக்ல 7 மாவட்டம் இருக்கு. அந்த 7 மாவட்டத்தில் கூடிய கல்விக்கூடங்களை கட்டினது மோடி. அந்த 7 மாவட்டத்தில் கூடிய தார்ச்சாலைகள் போட்டது மோடி. அங்க இருக்கக்கூடிய மருத்துவமனைகளை கட்டினது மோடி. அந்த மோடி 2019 தனி யூனியன் பிரதேசமாக உருவாக்குனதுக்கு பிறகு 21,000 கோடிக்கு மேல வளர்ச்சி நிதி கொடுத்திருக்காரு. அங்க இருக்கக்கூடிய புத்த மத துறவிகளும் புத்த மத மக்களும் நிம்மதியாக இருப்பதற்கு காரணம் மோடி. ஏன்னா காஷ்மீர் கூட இருந்து அவங்க சீரழிஞ்சுக்கிட்டு இருந்தாங்க, அவங்கள அதை காப்பாத்துனது மோடி. இதை பத்தி யாருக்காச்சும் பேச தெரியுமான்னு கேட்டா கிடையாது. இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் திரிஷாவை பத்தியும் நயன்தாரா பத்தி மட்டும் தான் நியூஸ் போடுவாங்களே தவிர்த்து உண்மை நிலையை பேசவே மாட்டாங்க. இதுதான் லடாக்கில் நடக்கக்கூடிய உண்மை நிலை. இது காங்கிரஸ் கட்சியும் அந்நிய நாட்டு கைத்தடிகளும் செய்யக்கூடிய ஒரு சதிச்செயல்.